அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழு முதற் கடவுள் முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு மனதார வேண்டிக்கோங்க. நம்ம துலாம் ராசிக்காரங்கனால அவங்களோட அந்த இனிமையான பேச்சின் மூலமா மற்றவர்கள் கிட்ட ரொம்ப எளிதாவே நண்பனாயிருவாங்க. இவங்க எந்த ஒரு செயல கையில் எடுத்தாலும் சரி, தன்னோட முழு திறமையையும் பயன்படுத்தி முழு பலத்தோட முயற்சி பண்ணி அந்த காரியத்துல கண்டிப்பா வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க ரொம்ப நம்பிக்கையானவங்க. நம்பிக்கைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க செய்யவே மாட்டாங்க. பெத்த தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்த வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா ஒருவேளை இவங்களுக்கு நெருங்கிய உறவோட வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்கார நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இந்த வருடம் தெய்வ பலத்தோட 2025இல் நீங்க அனுபவிச்ச அத்தனை கஷ்டங்களும் விலகி போக போகுது. துலாம் ராசிங்கிறது காலபுருஷனுக்கு 7வது ராசி. இவங்க எப்போதுமே நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. கொடுத்த வாக்கையும் சொன்ன சொல்லையும் எப்படியாவது காப்பாத்திருவாங்க. யாரையும் அவ்வளவு சீக்கிரம் எடை போட மாட்டாங்க. இந்த வருடம் நம்ம துலாம் ராசிக்கு ரொம்பவே சிறப்பான வருஷமா அமைய போகுதுங்க. அதிர்ஷ்டம் உங்க கதவை தட்ட போகுது. சொல்ல போனா அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. சொந்தமா வீடு கட்டும் யோகம், ஆடை ஆபரணங்கள் வாங்குற யோகம், புதுசா வண்டி வாகனம் வாங்கும் யோகம்னு எல்லாமே உங்களுக்கு அமைய போகுது. தொழில்ல நல்ல ஏற்றம் இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாட்டு வியாபாரம், அப்புறம் இந்த ஏற்றுமதி இறக்குமதி பண்றவங்க எல்லாம் அதன் மூலமா உங்க சொத்துக்களை நல்லாவே மேம்படுத்தலாம். தாய் வழி மற்றும் தந்தை வழி உறவுகளால உங்களுக்கு நல்ல மேன்மை உண்டாகும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே இப்போ தீரும். ஆனா ஒண்ணுங்க, நீங்க எப்போவுமே கோபப்படாம ரொம்ப நிதானமா இருக்கணும். அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற ரகசியத்தை யார்கிட்டயும் முன்கூட்டியே சொல்லக்கூடாது. முக்கியமா பணம், வேலை, புதிய ஒப்பந்தம், தொழில் தொடங்க போறது, இது மாதிரியான ரகசியங்களை வெளியில சொல்ல வேண்டாம். குடும்ப ரகசியங்களையும் ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க. முறையா உடற்பயிற்சி செஞ்சுக்கணுங்க. வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் அபிராமி அந்தாதியில இருக்கக்கூடிய 40, 59 மற்றும் 75 ஆகிய பாடல்களை தினமுமே படிக்கணுங்க. கோயில் கும்பாபிஷேகம், திருப்பணிகள்ல உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. முக்கியமா மலை மேல இருக்கக்கூடிய கோயில்களுக்கு அதிகமா போயிட்டு வாங்க. காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு ஒரு முறை சென்று வரலாம். வாராதி தாயார் மற்றும் நரசிம்மர் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை இன்னும் மேம்படுத்தும். வாழ்க்கையில ஒரு பெரிய நம்பிக்கையை தரும். பணவரவு தாராளமா இருக்கும். கோர்ட் கேஸ் விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்கிடையே இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்தில சுப நிகழ்ச்சிகள் தாராளமா நடக்கும். 2026இல் அந்த ஆடம்பர செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. புதிய நண்பர்களுடன் பழகும்போது கொஞ்சம் கவனமா பழகுங்க. இறை வழிபாட்டை அதிகமா மேற்கொள்ளுங்க. உங்க குலதெய்வ அருள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாயிருக்கு. உங்களுடைய சொந்த வீடு வாங்கக்கூடிய நீண்ட கால கனவு இந்த வருஷம் பலிக்கும். பெரிய விஐபிகளோட நட்பு உங்களுக்கு தேடி வரும். பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில இந்த வருஷம் நடக்க போகுதுங்க. வண்டி வாகனம் வாங்குதீங்க. வாடகை வீட்டில இருக்கிறவங்க பெரிய வீட்டுக்கு மாறக்கூடிய யோகம் இருக்கு. ஜூன் 1ஆம் தேதியில இருந்து குரு பகவான் 10ஆம் இடத்திலிருந்து பலன் தரப்போகிறார். அதனால உத்தியோகத்தில் வேலை கொஞ்சம் அதிகமாகும். ஆனா அதே சமயம் உங்களுக்கு அங்கீகாரமும் கிடைக்கும். உறவுக்காரர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் எதுவும் பண்ணாதீங்க. குடும்ப ரகசியங்களை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் நீங்கும். பிள்ளைகளுடைய விருப்பத்தை கேட்டு நிறைவேற்றுவீங்க. மகனுடைய அல்லது மகளுடைய உயர்கல்விக்கு கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. ஒருவேளை அயல்நாடு போகணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான விசா இப்போ கிடைக்கும். டிசம்பர் 5லிருந்து ராகு கேது பெயர்ச்சி வரப்போகுது. உத்தியோகத்தில் வீடு மாற்றம் அல்லது உத்தியோக மாற்றம் வரும். அம்மாவுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். வேலை பார்க்கிற இடத்துல சக ஊழியர்களிடம் சண்டை போடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருடம் முழுவதுமே நல்லதுதாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு எல்லாம் உங்க வாழ்க்கையில துளி கூட இடமே கிடையாதுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டாகும். வரவேண்டிய பணம் தாமதமாகாமல் சரியான நேரத்துக்கு வந்து சேரும். குடும்பத்துல உங்களை ஒரு மனுஷனா மதிக்கக்கூடிய அந்த அங்கீகாரம் கிடைக்கும். கணவர் ரொம்ப அன்பா நடந்துக்குவாரு. உங்களுக்கு பிடிச்ச நகை நட்டுக்களை வாங்கி கொடுப்பாங்க. தாய் வழி சொத்துக்கள் தானாவே வந்து சேரும். கன்னி பெண்களுக்கு இருந்த தடைகள் எல்லாம் இப்போ உடைப்படும். நீங்க என்ன விரும்புறீங்களோ அது எல்லாமே நிறைவேறும். கல்யாண கைகூடி வரும். குழந்தை பாக்கியத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வியில ஒரு பெரிய நாட்டம் பிறக்கும். அரசாங்க தேர்வுகள் எல்லாம் நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னா தாராளமா பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசி ஆண்கள் மற்றும் பெண்கள், நீங்க சின்ன தொழிலோ அல்லது பெரிய தொழிலோ எது செஞ்சாலும் சரி, அதுல உங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதி வரப்போகுது. பண கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்க போகுது. ஆனா கண்டபடி கடன் வாங்கி வியாபாரத்தை மட்டும் விரிவுபடுத்தாதீங்க. போதிய அனுபவம் இருந்தா மட்டும்தான் அந்த தொழில செய்யணும். உத்தியோகத்துல மேலதிகாரிகள் கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகும். ஆனா கவலைப்படாதீங்க, உடனே அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் அவங்களுக்கு தெரியும். வேலைகளை குறித்த நேரத்துல முடிக்கிறதுல கவனமா இருங்க. தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது. பெரிய நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டு யோகம் ரொம்ப பிரகாசமா இருக்கு. ஆனா எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடணும். துலாம் ராசிக்கு இந்த வருஷம் தடைகள் பல தாண்டி முன்னேற்றம் கிடைக்க போற ஒரு வருஷமா அமைஞ்சிருக்கு. சகல விதமான கஷ்டங்களும் கவலைகளும் விலகி ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. தொழில்ல அதிகப்படியான லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களுடைய வரவால உங்க வியாபாரம் செழித்து ஓங்கும். தங்க நகைகளை நிறைய வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான பலன்களையே தரும். தொழில்ல இதுவரை இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் மறையும். வியாபாரத்தை அரசாங்க ரீதியா இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும். ராகு கேது 5ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்துல நிக்கிறாங்க. உங்க குலதெய்வத்துடைய நேர்த்தி கடனை ரொம்ப சீக்கிரமே நிறைவேற்றுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகுது. குரு பகவான் உங்க மேல யோக மழைய பொழிய போறார். நீங்க கையில எடுத்த காரியங்கள் எதுவுமே தங்கு தடை இல்லாம நடக்கும். சூரிய பகவான் உங்க வாழ்க்கைய ரொம்ப பிரகாசமா மாத்திருவாரு.
எதிர்ப்புகள் இல்லாத நன்மைகள் தேடி வரும். ஊருக்குள்ளேயும் சரி, சமுதாயத்தின் மத்தியிலையும் சரி, உங்க செல்வாக்கு ரொம்ப உயரும். அரசாங்க உதவிகள் தாராளமா கிடைக்கும். வேலை நிமித்தமா வெளி மாநிலம் இல்ல வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். இந்த வருஷம் உங்க வாழ்க்கை தரம் உயரும். உறவுகள் உங்களை ரொம்ப மரியாதையோட பார்க்க போறாங்க. பண வரவு தாராளமா இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் இல்லாம போகும். எல்லாமே உங்க கட்டுக்குள்ள வரும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்க வீட்டு வாசப்படியை தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமா இது இருக்கு. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்லபடியா திருமணம் நடக்கும். கலைஞர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். வியாபாரம் பண்றவங்களுக்கு வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். மொத்தத்துல இந்த வருஷத்துல நீங்க ரொம்ப பிரகாசமா இருக்க போறீங்க. மனசுல ஒரு தெளிவு கிடைக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் மற்றும் கனவுகளுக்கு எல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது. உங்க ஆளுமை தன்மை மற்றும் நிர்வாக திறமை எல்லாமே அதிகமாகுது. நீங்க எங்க போனாலும் ஜெயிச்சு காட்டக்கூடிய யோகம் உண்டாகுது. முன்னாடி ஏமாந்து போன தொகை கூட இப்போ தானாவே திரும்ப கைக்கு வந்து சேரும். கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் உத்தியோகம் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்க வாழ்க்கையை ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கை கடந்த காலத்தை விட இந்த காலத்துல ரொம்ப சூப்பரா இருக்க போகுதுங்க. திருமண யோகம் இருக்கு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமே அந்த வரம் கிடைக்க போகுதுங்க. ஆனா ஒண்ணுந்த, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கிறத மட்டும் நீங்க தவிர்த்தே ஆகணுங்க. மத்தவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறது, அளவுக்கு அதிகமா மத்தவங்களுக்கு உதவி பண்றது, ஜாமீன்ல பணம் கொடுத்துறது வாங்குறது, இதெல்லாம் இப்போதைக்கு சுத்தமா இருக்கவே கூடாதுங்க. எலெக்ஷன்ல நிக்கிறீங்க இல்ல ஏதாவது ஒரு விவாதங்கள்ல கலந்துக்க போறீங்க அப்படின்னா கூட அதுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமா இருக்கு. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்க போறார். குரு பார்க்க கோடி போடி நன்மை இல்லையா? சனி பகவானும் உங்களுக்கு நல்லதே பண்றாரு. மத்த கிரகங்கள் தோஷத்துல இருந்து உங்களை பாதுகாப்பா வச்சிருக்காங்க. சூரியன் அமைந்திருக்கிற விதம் சிறப்போ சிறப்புங்க. அதிகாரத்துறையில நீங்க வெளுத்து வாங்குவீங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில இந்த வருடம் அருமையான மாற்றங்களை நீங்க நேர்ல சந்திக்க போறீங்க. பெருமாள் வழிபாடு துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் மிகுமையே சேர்க்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பெருமாளுக்கு நெய் தீபம் போட்டு வணங்குங்க. தினமும் உங்க முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல வில்வ இலைகளை கொண்டு சிவனுக்கு சாற்றி வழிபாடு பண்ணுங்க.
மேற்கு மற்றும் தெற்கு திசைகள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய திசைகளா அமைஞ்சிருக்கு. சந்திரன், குரு, சுக்கிரன் இந்த ஓரைகள் உங்களுக்கு நன்மைகளை அதிகமா அள்ளி கொடுக்கும். நம்ம துலாம் ராசிக்கு 2026 நல்லதுதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த 2026ல இன்னும் சிறப்பா நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை மட்டும் பண்ணிருங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப அருமையா இருக்குங்க. அந்த பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவிய செய்யறத மூலமா நீங்க இது நாள் வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாமே காட்டாற்று நீரா கரைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே அப்படியே நிறைவேற போகுதுங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்காக ஆசைப்படுறோம் அப்படின்னா அந்த விஷயத்த அடையறதுக்காக நம்ம கண்டிப்பா முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாம உழைக்காம இருந்தோம்னா நம்மனால அந்த விஷயத்த எப்போவுமே அடைய முடியாதுங்க. ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது கூடவே கடவுளை முழு மனதோட நம்பிக்கையோட வழிபாடு செய்யணும். கடவுள் நம்மளுக்கு கண்டிப்பா அருள் புரிவாரு. நம்ம நல்ல முயற்சி செஞ்சு நேர்மையா வேலை செஞ்சோம்னா நம்ம உழைப்புக்கு ஏற்ற பலன் நிச்சயமா ஒரு நாள் கிடைக்கும். நம்ம உழைச்சாலே சக்தியும் வரும். ஆனா சக்தி கிடைக்கலன்னாலும் ஒரு நாள் கிடைக்கும். நம்மளுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே அப்போ நிறைவேறிடும். நம்ம வாழ்க்கையில நிறைவேறாத ஆசைகள் அப்படிங்கறது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுங்க. கடவுள் ஒரு முறை மனசு வச்சிட்டார் அப்படின்னு வச்சுக்கங்க, நம்ம வாழ்க்கையில ரொம்ப பெரிய இடத்துக்கு போயிடலாம். நம்ம தான் இந்த உலகத்திலேயே உயர்ந்த ஒரு பணக்கார மனிதனா மாற முடியும். அதே சமயம் ஒரு நல்ல குணமுள்ள மனிதனாவும் நம்மால மாற முடியும். எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நம்மளுடைய விடாமுயற்சியான உழைப்பும் கடவுள் மீது நம்ம வைக்கக்கூடிய அந்த உண்மையான பக்தியும் தாங்க. கடவுள் மீது உண்மையான பக்தி வச்சுட்டு நம்ம ரொம்ப சூப்பரா உழைச்சோம்னு வச்சுக்கங்க, நம்ம வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கே இடமே கிடையாதுங்க. துலாம் ராசிக்காரங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது சில நேரங்கள்ல நம்மளாவே கூட இருக்கலாங்க.
ஏன்னா நம்ம என்ன நினைப்போம்னா, நம்மளோட சொந்த வாழ்க்கையில 1000 பிரச்சனைகள் இருக்கும். ஆனா அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டோம். ஆனா நம்ம நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க, உடனே ஓடி போய் உதவி செய்வோம். எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி ரொம்ப உரிமையா பழகுவோம். படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் பாரபட்சமும் நீங்க பார்க்கவே மாட்டீங்க. எல்லார்கிட்டயும் ரொம்ப நல்லா பேசுவீங்க. எல்லார்கிட்டயும் உங்களுடைய குடும்ப கஷ்டங்களை ஷேர் பண்ணுவீங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டதெல்லாம் அப்படியே சொல்லுவீங்க. ஆனா நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த உலகத்துல பாதி பேர் தாங்க. மீதி பேர் நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நம்மளுக்கு யார் கெட்டது நினைக்கிறாங்கன்னு கூட தெரியாம நாம ரொம்ப வெகுளியா எல்லார்கிட்டயும் பழகுறோம். அப்படி நம்ம பழகும்போது நம்மள அழிக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மள காயப்படுத்திட்டு போயிடுறாங்க. இதனால பாதிப்பு யாருக்கு? கண்டிப்பா நமக்கு தான். அதனால நம்ம இந்த உலகத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கறத கொஞ்சம் நிதானமா யோசிச்சு அறிஞ்சு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை புரிஞ்சு செயல்படணும். அப்படி நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டா மட்டும்தாங்க இந்த உலகத்துல நம்ம வெற்றிகரமா பயணம் செய்ய முடியும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.